Hi friends, welcome back to my YouTube channel. இன்னைக்கு நம்ம வந்து south carolina charleston batteryல இருக்கோம். இங்கே வந்து பாருங்க, riverwalk மாதிரி இருக்கு. இங்கே ஈவினிங் வந்து பார்த்தா சூப்பராக இருக்கு. அங்கே பாருங்க, அங்கே மரீனா இருக்கு. இந்த சைடெல்லாம் பார்த்தா நிறைய வந்து போட்ஸு, அப்புறம் ஈவினிங் அப்போ க்ரூஸ் போகலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பீச் இருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நிறைய பில்டிங்ஸாக இருக்கு. இதில் என்ன ஸ்பெஷல்னா வந்து ஒவ்வொரு பில்டிங்கும் ஒவ்வொரு கலர்ல இருக்கும். அப்படியே இந்த ஸ்ட்ரீட்ல நடந்து போனீங்கன்னா ஒரு ரெயின்போ ஸ்ட்ரீட்னு இருக்கும். அதை வந்து நம்ம அப்புறம் பார்க்கலாம்.
இதாங்க rainbow row. இங்கே தேர்ட்டீன் பேஸ்டல் ஹோம்ஸ் ஈஸ்ட் பிரே ஸ்ட்ரீட்டில் இருக்குது. அதெல்லாம் லேட் செவன்டீன் ஹண்ட்ரடில் கட்டினது. நைன்டீன் நைன்டீன் தேர்ட்டின் அப்புறம் நைன்டீன் ஃபார்ட்டிஸ் எல்லாம் இது எல்லாம் கடையாக இருந்தது. அப்போ எந்த எந்த கடையில் என்னென்ன விற்றாங்களோ அந்த பொருளோட கலர் பெயிண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அது இங்கே ஒரு ஃபேமஸ் அட்ராக்ஷனாக இருக்குது. அப்படியே போனால் கொஞ்சம் தூரத்தில் வாட்டர் ஃப்ரண்ட் பார்க் இருக்குது. அங்கே தான் இந்த pineapple fountain இருக்குது. அங்கே ஈவினிங் டைம் ஸ்பெண்ட் பண்ண நல்லா ப்ளசண்ட்டாக இருந்தது. அங்கே இருந்து charleston ஹார்பர் அப்புறம் கூப்பர் ரிவர் வியூ எல்லாம் பார்க்க செம்மையாக இருந்தது. rainbow ரோல இருந்து வாட்டர் ஃப்ரண்ட் பார்க் வரைக்கும் ஃபுல்லாக ஃப்ரெஞ்ச் ஆர்கிடெக்சரில் பில்டிங்ஸ் கட்டியிருந்தாங்க. அங்கே ஃபுல்லாக அப்பார்ட்மெண்ட்ஸ், ஹோட்டல்ஸ் அண்ட் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. அதெல்லாம் பார்க்க சூப்பராக இருக்குது. அந்த வாட்டர் ஃப்ரண்ட் பார்க்கில் பியர் இருக்குது. அதில் கொஞ்சம் தூரம் வரைக்கும் நடந்து போகலாம். அதுவும் சூப்பராக இருந்தது. அப்புறம் வாட்டர் ஃப்ரண்ட் பார்க்லேருந்து சுல்லிவன் ஐலண்ட் பீச்சுக்கு வந்திருக்கோம். இந்த பீச் ஃபிஃப்டி மினிட்ஸ் டிரைவில் இருக்குது. அப்படியே பீச் பார்த்தா பீச்சில் கடல் கொஞ்சம் உள்வாங்கி இருந்தது. ஈவினிங் சன்செட் செவ்வானெல்லாம் பார்க்க செம்மையாக இருந்தது.
இந்த Charleston சிட்டி south carolina ஒரு நல்ல இடம். இங்கே எல்லா அட்ராக்ஷன்ஸும் நல்லா இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அது வரையும் உங்களை விடைபெறுவது உங்கள் தானியா. பாய்.